சன்னவதி துவாபரயுகாதி புண்ணியகாலஸ்ராதம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடம ஓம் கோவிந்தா எடமாக அங்கவந்தனம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்விக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமானகா கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ ॐ ओहुंसुवहाँ ॐ जनहा ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो नः प्रज्योतया आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो समस्त, दुरिदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्री भगवत महापुरुष से विष्णो आज्ञया प्रवर्तमान अद्य धीयपराे श्वेतवराहकल्पे वे अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तमे व्यावहारिहे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्षे अद्य त्रयोदश्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भृहुवासरयुक्तायाम् आश्रेषकाले ओन्बद् इवत्याणिक् मघा मघानक्षत्रयुक्तायां சிநாமமயோகணயம் எவங்குணசலவிசேஷணவிசிஷ்டா வத்தமனியம் புண்ணியதித்தாச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ पितामहि पितु पितामहि पिता प्रभितामहना तायारे गोत्रता तो चल को गोत्राना अम्मा अम्मा तााता कोलुता पेर चल को शर्मा आदित्य आदि स्वरूपाना अस्मद सपत्नी मातामह மாது அக்ஷய மாதப்பிதா மாதோ பிரபிதமஹாநா உபயவம்சபூணாம் அக்ஷயத்திருத்தம் தாபரதிப்புணியகாலே தாபருபுணியகால்தம்தர்ப்பணரூபேண அத்தியகரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூற்றம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதபித்தரஹாம் சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாக யாமீ மறிச்சு போற்றுங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகுர்தா சின்னம் பர்கிகி ஊர்ணாமிருது சியோனம் பிதோ பயஸ்வா பராம் யகம் அஸ்மி சீதந்துமேம் பிதரஹ சோமியா பிதாமிரபிதாச்ச அனுகை சக வர்கய பித்தூணம் இதமாசனம் கட்டதர்பத்தை கூச்சத்து மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்ல எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூச்சத்து மேல மறிச்சு போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல்லு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதிரதாம் அவரேம் உட்பராசகாம் உன்மியமா பிதரம் சோம் வியசம் அசும் யயு அபுஹா ஹுதா தேனோந்தோ பிதரோகவீஷோசுலிக்கங்கோ கோ அப்பாபேரசுக்கிஙோர்மணம் வசுரூபூஸ் சுதா நமஸ்தப்பீ மறிச்சுவிடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறுச்சு விடுங்கோ அங்கி ரோ நகா பிதரஹாம் நக்வாஹம் அதர்வாணம் ப்கவஹாம் சோமியாசம் தாம்போ யா அபிபிரே சௌமனசே சமத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பாபேர் சொலிக்கங்கோ शर्मणः वसुरूपान् पितॄन् स्वतानमस्तर्पयामि एल् जलतमरिचिविटृङ्गो आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ோன்ோத்திரசல்கோத்தான அப்பாவேரஸ் சொலிக்குங்கோ சர்வாஹுவசு பித்தூன் ஸ்வா நமஸ்தி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாஹர் ஊர்ஜம் மகந்தீம் அமிர்தம் धृतं पयकीलालं परिसृतं सुतास्तं तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वदा, स्वदा नमः पितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदानमहां प्रवितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदानमहाम् अक्षन्पितरहा गोत्रसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्नें तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताविरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवः माध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो कोळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं सदा नमस्तर्पयामि मधुनक्तम् उदोषी மதுமது பாஜா மது அஸ் நிதா கோத்ததூலிங்கோத்தானுதாத்தபேரசுகங்கோஷம் ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்பனூரிய மாதீ காவோ பவந்துனகாம் கோத்ரானம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்யரூபானம் பிரபிதா மகானம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மா பேர நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவட பேரு சொல்கிங்கோ நாசுபா மாதம்தீத்திரசுலிங்கோ அம்மாவோட பேருசுலி கிஙோ நாம் நீ வசுபா மாதம்தீ பாடிக தப்பணம் பிதா கோத்திரங்கோ पाठी बेरे शुरू नाम नहीं रुद्र रूपा हा पिता महेश सदा गोत्र दो शुरू करेंगे गोत्रा हा पाठी बेरे नाम नहीं रुद्र रूपा हा पिता महेश सदा गोत्र दो शुरू करेंगे गोत्रा हा पाठी बेरे ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமகி கோத்திரத்தை சொலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டியோட பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திர சொல்லிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா கொள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொலிக்கங்க கோத்தா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தாஹ பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அப்பாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி நாம் நீஹி பிது கோத்திரதசுல்குங்கோத்திரா அப்பாவோடய பாட்டிபெரசொலுக்கிங்கோ நாம்நீதரூபா பிதூபிதாமஹிஸ்வதானமஸ்தர்பமீ கோதசுக்கிங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலுக்கிங்கோ நாஹி ஸ்வதா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா இதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மா அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா ருத்ரூபான் मातुहो पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मावडा पवार गोत्र तो सलीकगो गोत्रा नाम अम्मावडिये ताता बेरे सलीकगो शर्मानह रुद्र रूपान मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकगो गोत्रा नाम अम्माविन ताता बेरे सलीकगो शर्मानह ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோத்திராணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி கோத்திரத சொல்லுக்கிங்க கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் మాతామహి మూడు తర్పణం దర్వేతర్పణం గోత్రుల్గంగ గోత్రా అమ్మవోడ అమ్మా పేరుసల్కంగో నాంనీ అసురూపా మాతమహి స్వదానమస్తర్పయామీ గోత్రసల్ గంగ గోత్రా అమ్మాబిన్ అమ్మా పేరుసుకొ నాం అసురూపా మాతమహి స్వదానస్తర్పయామీ గోత్రత సుల్క్యంగ గోత్రా அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்பயாமி गोल्क्य गो अमाव पाटी पेर सुलक्यंगो नमी रुद्रूपा मतुतामी सुनमती गोत्रसलक्य गो अमावॿेरसलो नम्न रुद्रूपा मतुतामी सुमस्तर्पयामी अमावपाटी तर्पमृितामी மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசுல் கங்கோ நாம் நீதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்கய பித்தூன்தீதாத வய பித்ரூணா நமஸ்தர்ப்பயாமி ஜாத வர்க்க பித்ரூணமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தை விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ नमन्त्रं चलिन्टर्बो व्यां पाणिकोङ्गो देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्यं एव च नमःस्वतायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि प्रदक्षिणपदे पदे அபிபாதையே நமஸ்காரானு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி புனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூற்றத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹாம் சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மபியம் ததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத் வர்க்கத்வய பிதரூண் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டிருங்கோ க்பனா தே புனராகமனாய தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்க இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் தாஅது ஜலம் வந்து அந்த கூர்சத்தை பிர்ச்சாதகப்புறம் அந்த நுனி கீழ இருக்கும்போது மேலேந்து நுனி வழியா ஜலம் வந்து தாம்பாளத்து விழணும் மந்திரம் ஏஷா தமாதா நபிதா நப்ரதா நபந்துஹோ நான்ய கோத்ரேட தே சர்வே तृப்திமாயந்தோ மயோ உத்ரஷ்டைஹி குஷோதஹிஹி తృత్యத తృత్యத तृப்த్యதா பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிண்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துண்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா பிரகதே சபாத் கரோமிய்யது சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பி திலத்தர்பாகியம் கர்ம ஓம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா எனமஹா ஓம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது